ஓரளவு சென்ட்ரு பிளேஸ்க்கு வந்தாச்சு. ஆமாம், மையப்பகுதியில் நிற்கிறோம் இப்போ. கோயில் மையப்பகுதி. ஒரு மலை மலை. ஆமாம், இங்கே தான் ஏறணும்னு நினைக்கிறேன். ஒரே மேகமூட்டமாக இருக்குது பாருங்கள். ஆமாம், இந்த இடத்து தான் போகணும். பார்ப்போம். இந்த குரங்கு பாருங்கள். இந்த குரங்கு பேர் வந்து அந்த நல்லா பாருங்கள். இந்த குரங்கை நம்ம நார்மலாக நம்ம ஊருக்குள்ளே பார்க்க முடியாது. எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இந்த காட்டில் மட்டும் தான் இருக்கும். பாருங்கள், நல்லா பாருங்கள்.
இல்லை.
சிப்பந்திம்பாங்களா, சிப்பந்தி குரங்கு அது. ஆமாம், சிம்மந்தியா சிப்பந்தியா? இந்த குரங்கு இங்கே பார்க்கலாம். பாருங்கள், நிற்கிறாப்புல அருமையாக இருக்காப்புல. ம், பார்த்துக்கோங்க. இந்த குரங்கு வித்தியாசமான குரங்கு. ஆமாம், டென்ஷன் ஆகிட்டாப்லையா. பாருங்க, நிறையா இருக்குது
அது பறந்துட்டு
பாருங்க.
சும்மா நின்னுடே பெருசா பாம்பு பிடிக்க அதை பிடிக்கலன்ற ஃபாரஸ்ட் நின்னுட்டு அதுல குரங்குகிட்டே போய் பயந்துகிட்டு நிக்க. என்ன இவனு வந்து ஒரு மணி முன்னாடி
அபூர்வ கவி இதெல்லாம். மலைக்கு மேலே மேகம்லாம் போகுது பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆமாம், செம்மையாக இருக்கும். இயற்கையின் அழகு தான், ரசிக்கணும். அதான் மலைக்கு மேலே வந்தாச்சு ஓரளவு. ஆமாம்.
செருப்பாங்க மரத்துக்கிட்டே போட்டாச்சு. நான் சொல்லும்போது உங்க அத்தை கேட்க மாட்டேன். எங்க ஓடி போட்டாவோ மருமக.